Welcome to your channel. Hi friends, நான் பானு. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிளீனிங் டிப்பு பார்க்க போகிறோம். அப்புறம் கிச்சன் டிப்பும் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். என்னமோ தெரில, நான் போடுற வீடியோக்கள் ஒழுங்காக எனக்கு வந்து ரெக்கமெண்டில் போக மாட்டேங்குதா என்னென்னு தெரியலை. அந்த அளவுக்கு வியூக்கள் வரமாட்டேங்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வடைச்சட்டியெல்லாம் ரொம்ப எண்ணெயாக இருக்குது, ஏதாவது பொரிப்போம், மீனா இல்லை வடையை ஏதாவது பொரிப்போம். இது வந்து வடை பொரிச்சு, வடையும் பப்ஸும் பொரித்தேன். அந்த வடைச்சட்டி தான். நம்மளுக்கு எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சொட்டு நம்ம வந்து டிஷ்வாஷிங் லிக்விட் அதில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சிங்கும் எண்ணெயாக போகாது, உங்களுடைய கையும் எண்ணெயே இருக்காதுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் ரொம்ப காலமாகவே நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த டிப்பு வந்து எனக்கு வந்து எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் வந்து ஒரு காலத்தில் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் நான் இன்றைக்கி வரைக்குமே ஃபாலோ பண்ணுறேன். இது ஒரு அருமையான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்ன செய்யுங்க, அப்படியே வந்து இந்த சீங்கை பார்த்திங்களா, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு எண்ணெயுமே இருக்காதுப்பா. நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டவா? அப்புறம் நம்ம அந்த ஸ்பாஞ்சை வச்சு நம்ம அதுக்கு மேலே சோப்புலாம் போடல, ஸ்பாஞ்சை வச்சு அப்படியே தேய்ச்சி கழுவி எடுத்துடலாம். முடிஞ்சிருச்சு. எண்ணெய் வடைச்சட்டி வந்து நீங்கள் இவ்வளோ ஈஸியாகவே நீங்கள் வந்து கோழியை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். என்ன பொருள் எதை பொரிச்சாலும் சரி, உங்களுடைய கோழியை வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய கடாயை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுங்க. உங்களுக்கு சூப்பராக எண்ணெய் பிசுக்கே அறவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கரையாக இருக்கக்கூடிய விடாப்பிடியான கரையை போக்கக்கூடிய ஒரு கிளீனிங் டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். இது எதை வச்சு தேய்ச்சாலும் போகாது. இதுக்கு நம்ம வந்து ஒரு லிக்விட், வீட்டிலே இருக்கிற ஒரு லிக்விட் செய்ய போகிறோம். ஒரு கரண்டி வினிகர் எடுத்துக்கிறோங்க. ரெண்டே ரெண்டு பொருள் தான். 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறோங்க. ஆப்பச்சோடா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் வேணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. தண்ணி வேண்டாம். தண்ணி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் மூடியில் வந்து போட்டுக்கிட்டு, ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் போட்டுக்கிறோங்க. சில நேரத்தில் ஸ்ப்ரே வந்து அடைச்சிக்கிறோம், நம்மளுக்கு இந்த பேக்கிங் சோடா போய் அடைப்பு கொடுத்துரும். அதனால் நீங்கள் பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் தான் ஓட்டை போட்டுக்குருவேன். ஸ்ப்ரே பாட்டிலை யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் நான் இதில் எண்ணெயெல்லாம் கிடையாது. எண்ணெயெல்லாம் தொடச்சி எடுத்துருவேன், டெய்லி தொடச்சிருவேன். அது என்னமோ தெரியல, அந்த மாதிரி அப்படியே புரிஞ்சு போயிடும் அந்த தட்டு ஃபுல்லாக அந்த அடுப்பு அதில் இருக்கிறனாலே என்னமோ தெரியலை. இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் சிரமந்தான். சரியா, முடிஞ்சளவு நீங்கள் வந்து இந்த மாதிரி உள்ள அடுப்பு பார்க்க அழகாக இருக்கும், சீக்கிரமாக நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிடும். ஆனால் என்ன, நம்மளுக்கு வந்து இது க்ளீன் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் சிரமம். இது இன்னொரு அடுப்புக்கு வச்சுக்கிறோங்க. இது வந்து 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா அது ஊறட்டும். ஊறின அப்புறம் நீங்கள் வந்து ஸ்டீல் ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் ஆயிரும். ஸ்டீல் ப்ரெஷ்ஷை வந்து நீங்கள் வந்து 2 மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த ஸ்டீல் ப்ரெஷ்ஷை கொஞ்சமாக பழைய ஸ்டீல் ப்ரெஷ்ஷை எடுத்து டூத் ப்ரெஷ்ஷில் வச்சு நல்லா கட்டி ஒரு குச்சியில் வச்சு கூட நீங்கள் கட்டி நல்லா தேய்க்கலாம். அப்போ கை விரல் வந்து உங்களுக்கு எதுவும் ஆகாது.
என் வீட்டுக்காரவங்கள்ட்ட சொன்னால் அழகாக செஞ்சு கொடுத்துருவாங்க. எப்போ பார்த்தாலும் மறந்துடுறேன். நான் செய்யும்போது தான் ஞாபகம் வருது, அவங்க வேலையை போயிடுறாங்க. சரி, நான் தேய்ச்சிட்டு அப்புறம் வீடியோவுக்கு வரவா?
ஒரு 2 நிமிஷம் நல்லாவே தேய்ச்சிட்டேன். இந்த மாதிரி நுனியை வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நுனியை வச்சுக்கிட்டு அந்த ஒரு விரலில் வச்சுக்கிட்டு அப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தேய்ச்சிரும். இல்லை உங்களுக்கு இது சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது குச்சியிலையோ இல்லை டூத் ப்ரெஸ்லேயோ இந்த ஸ்டீல் ப்ரெஸ்ஸை வந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா கட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை தேய்க்கலாம். உங்களுக்கு விரலுக்கு எதுவும் ஆகாது. சரி, நான் எப்படி தேய்ச்சிட்றதுப்பா. சரி, அது ஒன்றும் வந்து சுனப்பாக எதுவுமே கிடையாது, எதுலேயுமே சுனப்பு கிடையாது இந்த அடுப்புக்கிட்டால. அதனால் ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஊற்றி ஊற வைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாகவே அந்த கரல் ஃபுல்லாக எல்லாமே வந்துடும். கடைசியில் வந்து நம்ம வந்து இந்த ஓரத்தில் இந்த அடுப்பு குட்டி குட்டியாக அடுப்பாக இருக்குது பார்த்திங்களா, பூ மாதிரி, அந்த அடுப்புக்கிட்ட எல்லாம் கரல் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து இந்த டூத் ப்ரெஸ்ஸை வச்சு நல்லாவே தேய்ச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு சில நேரத்தில் வந்து அந்த ஓரத்துலலாம் அந்த இது போகாது. அதனால் இதை வச்சு செஞ்சுக்கிறேங்க. இதுக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் லிக்விட் விற்கிதா என்னென்னு எனக்கு தெரியலை இது க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆனால் நான் வந்து இப்படி தான் ஏதாவது ஒரு இதை வச்சு க்ளீன் பண்ணுறது. இதை நான் வந்து ஒரு இதில் படித்து பார்த்தேன், வினிகரும் பேக்கிங் சோடாவும் போட்டால் விடாப்பிடியான கரைகள் போகும் அப்படின்ட்டு. அதே மாதிரியே சூப்பராகவே போயிருக்குப்பா, நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சுக்கிறங்க. இப்போ நம்ம அந்த துணியை வந்து நல்லா நனைச்சிக்கிட்டு ஒரு தடவை புழிஞ்சுக்கிறோங்க. பார்த்திங்களா எவ்வளோ இது வருதுன்னு. இது எதனால் வருதுன்னு தெரியல. டெய்லி அடுப்பு துடைக்கத்தான் செய்கிறேன். அந்த இடைகளுக்கெல்லாம் வந்து டெய்லி ஒரு ஏதாவது வச்சு துடைச்சிட்டு தான் இது பண்ணுறேன். ஆனால் கருப்பாக அப்படியே பொரிஞ்சிருது. என்ன காரணம்னு தெரியலை எனக்கு. இந்த அடுப்பு வாங்கினதுலேருந்து இதே பிரச்சனையாக இருக்குது. இந்த அடுப்பு வாங்கி கிட்டத்தட்ட பிரச்சனை பிரச்சனை சொல்லியே 1.5 வருஷம் கிட்டால யூஸ் பண்ணியாச்சு. சரி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு இருக்குது. என்ன அப்படியே கரலாகவே விட்டிங்க அப்படின்னா, ரொம்ப கரலாக போச்சு அப்படின்னா அந்த இடம் வந்து ஓட்டை விழுந்துடும். அதை பார்த்துக்கிறணும். நம்ம டெய்லியே நார்மலாக க்ளீன் பண்ணிடணும். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இப்படி க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு அடுப்புக்கு நடுவுக்கு பார்த்திங்களா இந்த மாதிரி ஒரு வாரமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ரொம்ப வந்து கறி பிடிக்குது. என் வீட்டுக்காரவங்கள்ட்ட சொல்லி தான் இந்த வேலையை பார்க்க சொல்லணும். இந்த வேலையெல்லாம் நான் ரொம்ப மக்கு, என் வீட்டுக்காரவங்க நல்லாவே செய்வாங்க. சரியா? அடுத்து பார்க்க போகிறது வந்து நம்ம மிக்சியில் வந்து உளுந்துக்கு வந்து மாவு அரைச்சிருப்போம். வடைக்கு உளுந்தை போட்டு அரைச்சிட்டு ரொம்ப பிசு பிசு தன்மையாக இருக்கும். இதை ஊற வச்சு கழுகுறது நமக்கு டைம் வேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா மிக்சியில் வந்து 2 சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா அந்த பிசுபிசு தன்மையெல்லாம் இதில் வந்துடும். இதை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மல்லிகைப்பூ உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா, செடி இருந்துச்சுன்னா அதில் வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்களேன், நல்லா ஒரு உரம் நம்மளுக்கு உளுந்து மல்லிகைப்பூ நல்லாவே பூக்கும். எல்லா வகையான பூக்கள் செடிக்கும் கொடுக்கலாம். முக்கியமாக ஜாதி பிச்சி, முல்லைப்பூ, மல்லிகைப்பூக்கு இந்த உளுந்து வந்து நல்லா ஒரு இதாக இருக்கும். அப்புறம் நல்லா லைட்டாக ஸ்பாஞ்சு வச்சு எப்பவும் போல் பீங்கான் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு க்ளீன் ஆயிரும், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்து நம்ம வந்து இது பண்ண ஒரு நிமிஷங்கிறத ஒரு செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீனி டப்பாவை நீங்கள் வந்து எப்போவுமே மாதத்துக்கு ஒரு தடவையோ 2 மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணி நல்லாவே தொடச்சிருங்க. தொடச்சி காய வச்சுருங்க. காய வைக்க உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னா நல்லா காஞ்ச துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை உள்ளுக்குள்ளே வைங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம சீனி வந்து ஈரத்தன்மை விடாது. நம்ம டிஷ்யூ பேப்பரை வச்சு நீங்கள் சீனியை போட்டுக்கிறோங்க.
ஓகே, அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் சரி உங்களுக்கு வடுவடுவாகவும் உங்களோட இது போகாது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஈரத்தன்மையும் உங்களுக்கு இருக்காது. சீனியில் சில நேரத்தில் தண்ணி விட்டது மாதிரி ஆயிரும். நம்ம நம்ம இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து நம்மளுக்கு வரும். நம்ம இடத்த சூழ்நிலை, வைக்கிற இடத்தோட சூழ்நிலை, அதை வச்சு நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே வராது. இந்த டிப்பு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்கிறங்க. ஓகே, இன்றைக்கி போட்ட டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வீடு வந்து துடைக்க போகிறோம். வீடு துடைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மேஜிக் லிக்விட் செய்ய போகிறோம். நீங்களும் வீடியோ பாருங்களேன். ஓகேயா, இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு லிக்விட்டு. எவ்வளோ பெரிய விடா பெரிய கறையாக இருந்தாலும் உங்களுக்கு போயிடும். வீடு அப்படியே பளபளன்னு இருக்கும். அதுக்கு தேவை வந்து உங்களுக்கு டூத் பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வேணும். நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் சீப்பானதாக வாங்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஷேம்பு, உங்கள் வீட்டோட சைஸை பொறுத்து நீங்கள் ஷேம்பு போட்டுக்கிறோங்க. சின்ன ஹாலு சின்ன இதில் இருந்துச்சுன்னா இந்த பேக்கெட்லேருந்து ஒரு அரை பேக்கெட்டு போடுங்க. பெரிய வீடாக இருந்தால் ஒரு பேக்கெட்டு போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி இந்த டூத் பேஸ்ட்டையும் கொஞ்சம் கூட்டிக்கிறங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய இடமா இருந்துச்சு அப்படின்னா, நம்ம இப்போ வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கோம்னா உங்களுக்கு பெரிய இடமா இருந்துச்சு, மேலே கீழே எல்லாம் துடைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டு ஒரு பேக்கெட்டை போட்டுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் வந்து அரை பேக்கெட்டும் அரை ஸ்பூன் நான் போடுறேன். இது என்னோடய ஹாலு, என்னுடைய ரூமுக்கு கரெக்டாக வரும். இப்போ மேஜிக் லிக்விட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம வந்து எந்த பால்டியில் வச்சு நம்ம வந்து வீடு துடைக்கிறோமோ அதில் வந்து அதை ஊற்றி பைப் தண்ணி, சாதாரண பைப் தண்ணி திறக்கலாம். ஹாட் வாட்டர் இருந்தாலும் திறந்துக்கிறோங்க, உங்களுடைய விருப்பம்ப்பா. எதுனா உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதை செஞ்சுக்கிறோங்க. ஆனால் உப்பு தண்ணி இல்லாத தண்ணியை வந்து நம்ம வந்து வீடு துடைக்கணும், சரியா? அதை பார்த்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடு துடைக்கிற மோப்பை வச்சு நம்ம வந்து துடைக்க வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. நான் மோப்பு மோப்புங்கிறது வந்து இந்த ஊரில் உள்ள மொழியத்தை நான் உங்களுக்கு மோப்பு மோப்புங்கிறேன், சரியா? நான் வந்து இங்கே இந்த நாட்டில் வந்து ஒரு 36 வருஷமாக நான் இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த மொழி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம பேசுகிறதுனால எனக்கு அதே இதில் எனக்கு வரும். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிறோங்க, சரியா? நான் வந்து வேணும்லாம் பேச கிடையாது, தப்பாகவும் பேச கிடையாது. இந்த நாட்டில் பேசுகிறத நான் பேசுகிறேன். இப்போ வந்து அழுக்கு நல்லா சூப்பராகவே வரும். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு அப்படியே பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வீடு இந்த மாதிரி பளபளப்பாக ஜொலிக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எனக்கு என்னமோ தெரியலை, என்னோடய வீடியோவை ரொம்ப பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அது ஏன்னு தெரியலை. யூடியூப்காரன் செய்கிற சதியா இல்லை என்னென்னு நம்மளுக்கு தெரியலை. நான் நல்ல நல்ல வீடியோ தான் போடுறேன், நான் அந்த அளவுக்கு எனக்கு வியூ வர மாட்டேங்குது. நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Thank you for வாட்சிங்.